எங்கெல்லாம் மிகப்பெரிய பொருளாதாரமும் செல்வமும் குவிகின்றதோ அங்கெல்லாம் அநீதியும் அக்கிரமங்களும் மனிதகுலத்திற்கு எதிரான கயமைகளும் அரங்கேறுகின்றன. குறிப்பாக எங்கெல்லாம் மிகப்பெரிய பொருளாதாரம் குவிகின்றதோ அங்கெல்லாம் பெண்களின் மீதான அநீதியும் அடக்குமுறையும் வன்கொடுமைகளும் கட்டவிழ்க்கப்பட்டு புழு பூச்சிகளை விட கேவலமாக பெண்களை நடத்தும் சூழல் மலிந்து விடுகின்றது. ஒரு தொழில் கட்டமைப்பில் அதிகப்படியான செல்வம் குவிகையில் அது தன்னை நாடி வரும் பெண்களை கிள்ளுக்கரையாக எண்ணுகின்றது. ஒரு அரசியல் கட்டமைப்பில் பெருங்கொண்ட பணம் குவிகையில் அது பெண்களை போகப் பொருளாகி தன் இச்சைக்கு பலியாக்கி விடுகின்றது. இவற்றிற்கெல்லாம் மேலாக புனிதம் என்று நம்பி வரும் இறை தலங்களில், ஆன்மீக கூடங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டு கொத்து கொத்தாக கொன்று புதைக்கப்படுகின்றார்கள் என்றால் இது மனிதகுலத்தின் சாபம். எந்த ஒரு சமூகம் பெண்களை மதித்து கண்ணியப்படுத்துகின்றதோ அந்த சமூகம்தான் வெற்றி சமூகமாக மாறும். மாறாக ஒரு பெண்ணை மதிக்காத சமூகம் சீரழிந்து சின்னாபின்னமாகும். நம் மக்களும் இதில் குறைந்தவர்கள் அல்ல. ஒரு பெண் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால் அவள் இந்துவாக இருந்தால் அதனால் ஏற்படும் சமூக கொந்தளிப்பு என்பது வேறு. பெரும்பான்மை சாதி என்றால் இந்த சமூகத்தின் பார்வை வேறு. தலித் பெண்கள் என்றால் வேறு, கிறிஸ்துவர்கள் என்றால் வேறு, இஸ்லாமியர்கள் என்றால் வேறு. ஏன் தெரியுமா? இங்கு பெண் வெறும் பெண்ணாக மட்டும் பார்க்கப்படுவது கிடையாது. சக உயிர் என்று மதிக்கப்படுவது கிடையாது. இந்து பெண், கிறிஸ்துவ பெண், இஸ்லாமிய பெண், தலித் பெண் என்றுதான் பார்க்கப்படுகின்றார். இதில் ஒருவருக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அது மற்றவர்களுக்கு சேராது. இன்னும் சொல்வதானால் தன்னை சாராத பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படும் பொழுது அது மற்றவர்களுக்கு வேடிக்கையாக தெரிகின்றது. இங்கு ஆசிபாவும் ஆண்ட்ரியாவும் அஸ்வினியும் ஒரே பார்வையில் பார்க்கப்படுவது கிடையாது. இந்த கீழ்த்தரமான சிந்தனையிலிருந்து சமூகம் என்று வெளிவருகின்றதோ அப்பொழுதுதான் பெண்களை நாம் கண்ணியப்படுத்துகின்றோம் என்று நாமே உணரும் நிலை வரும். நம் வீட்டிலும் பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள். நினைத்து பாருங்கள், ஒரு குழந்தை வன்புணர்வு செய்து கொல்லப்படுவது எவ்வளவு கொடுமையானது என்று. கர்நாடகாவின் தர்மஸ்தாலாவில் முன்னாள் ஊழியர் கூறுகின்றார், சீருடையோடு டிபன் பாக்ஸோடு புத்தக பையோடு என்னை குழி தோண்டி புதைக்க உத்தரவிட்டார்கள் என்று. எண்ணி பாருங்கள், இது எவ்வளவு கொடுமை என்று. ஆனால் நாம் இவற்றையெல்லாம் சில நாட்களில் கடந்து போய்விடுவோம். ஒரு திரைப்படத்தை பார்த்து அந்த நேரத்தில் கண்ணீர் கசிந்து படம் முடிந்ததும் நம் வேலைகளை பார்க்க கிளம்பி விடுவது போல். 2020 சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அடித்து கொலை செய்யப்பட்ட போது நாடே பொங்கியது. சில நாட்களில் மறந்து போய்விட்டது. நேற்று அஜித்குமாருக்கு அதே அநீதி நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. மறுபடியும் பொங்குகின்றோம். இன்று தர்மசாலா வந்துவிட்ட பிறகு அஜித்குமார் மறக்கப்பட்டு விடுவார். இங்கு கட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறப்போவது கிடையாது. இதிலிருந்து என்ன தெரிகின்றது? தவறு செய்பவர்கள் சட்டத்தையும் தண்டனையும் உதிரும் ரோமமாக கருதுகின்றார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் யார் தெரியுமா? நாம் தான். அநீதியையும் அக்கிரமங்களையும் பெண்ணிய வன்கொடுமைகளையும் வேடிக்கை பார்க்கும் நபர்களை நாம் ஆட்சியில் அமரச் செய்தோம் அல்லவா? தவறு நம்முடையதுதான். இந்த தவறுகளை செய்பவர்களுக்கு துணிச்சலை, தைரியத்தை யார் கொடுக்கின்றார்கள்? ஆட்சியாளர்கள் தான் கொடுக்கின்றார்கள். சரி, இவற்றுக்கெல்லாம் நாம் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். முதலில் இவற்றையெல்லாம் கண்டும் காணாமல் போகும் சுரணையற்றவர்களாக நாம் இல்லாமல் இருந்தாலே போதும். ஒரு தவறை காணும் பொழுது அதை சொல்லாலோ செயலாலோ குறைந்தது மனதளவிலோ எதிர்வினையாற்றக்கூடிய சிந்தனைக்கு முதலில் நாம் வர வேண்டும்.
அந்த சிந்தனையை கொண்டவர்கள் அறிவால் ஒன்றிணைய வேண்டும். சாதி மதம் என்ற கீழ்தரமான சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தமிழ் என்ற ஒற்றை புள்ளியில் நாம் ஒன்றிணைய வேண்டும். சிந்தனை அளவில் ஒன்றிணைந்து படிப்படியாக செயல்படத் தொடங்கினால் மாற்றம் என்பது தன்னால் நிகழும். ஆனால் அது தானாக நிகழாது, நாம் தான் நிகழ்த்த வேண்டும். சமூகம் சீர்கெடுவது தீயவர்களால் மட்டுமல்ல, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் நல்லவர்களால் தான். அந்த வேடிக்கை மனிதராக இருக்காமல் வாருங்கள், அறத்தமிழன் சமூகமாக ஒன்றிணைவோம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.